கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிறிஸ்துமஸ் கீத ஆராதனையிலே குடும்பங்களுக்கான கீத ஆராதனை நடந்தது. கணவன் மனைவி பிள்ளைகள் சேர்ந்து சேர்ந்து குடும்பங்களாக பாடலாம் என்று அறிவித்தார்கள். அப்படி முன்னதாக பெயர் கொடுத்தவர்கள் பாடல் பாடி பயிற்சி எடுத்தவர்கள் பாடினார்கள். அப்பொழுது ஒரு முதியவர் எழுந்து, நான் தனியாக பாட வேண்டும் என்று கேட்டார். ஐயா, குடும்ப ஆராதனையில் அப்படி பாட முடியாது. உங்களுடைய மனைவி இருந்தால் கூட்டி வாருங்கள், அல்லது நீங்கள் நண்பர்களாக இருந்தாலும் நான்கைந்து பேர் சேர்ந்து பாடுங்கள். தனிநபர்கள் பாட அனுமதி கொடுத்தால் எல்லாரும் நான் நான் என்று வருவார்கள் என்று போதகர் சொன்னார். ஆனால் நான் தான் இந்த திருச்சபையிலே அநேக நாட்கள் மூப்பராகவும் அநேக பதவிகளை வகித்தவராகவும் இருந்தேன். என்னை பாடவிடவில்லை என்றால் அது என்ன ஆராதனை என்று அவர் முரண்டு பிடித்தார். அப்பொழுது மற்றவர்கள் எல்லாம் அவர் பாடிவிட்டு போகட்டும், கொஞ்ச நேரம் தானே, நாங்கள் சகித்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படியே அவர் கர்ண கடூரமான குரலிலே ராகமும் இல்லாமல் ஒரு பாட்டை பாடினார். அந்த கொடுமையை ஜனங்கள் எல்லாரும் மூன்று நிமிடம் தானே என்று தாங்கிக் கொண்டார்கள். அப்பொழுது போதகர் ஒன்றை சொன்னார். உங்களிலே எத்தனை பேர் பாட விரும்புகிறீர்கள்? எத்தனை பேர் நீங்கள் வசிக்கும் இடங்களிலே உங்கள் வீடுகளிலே கர்த்தரை பாடி ஆராதனை செய்திருக்கிறீர்கள்? யாரும் வீடுகளிலே பாடுவதில்லை. நம்முடைய குரல் நன்றாயிருக்கிறதா நன்றாயில்லையா? சிறப்பாக பாட முடிந்தாலும் பாட முடியாவிட்டாலும் நம்முடைய பாடலை எல்லாரும் கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று சிலர் விரும்புகிறார்கள். எல்லாரும் இருதயத்திலே கர்த்தரை பாட வேண்டும். உங்கள் எல்லாருக்கும் அப்படி பாடுவதற்கு கர்த்தர் வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். அப்படியானால் பாடல் பாடுவது, கர்த்தரை ஆராதிப்பது இருதயத்திலிருந்து வர வேண்டும். அதை மற்றவர்கள் கேட்க வேண்டிய அவசியமில்லை. பாடல் திறமைகள் இருந்தால், பாடுகிற விசேஷ தாளந்துகள் கொடுக்கப்பட்டிருந்தால், உங்கள் பாடல்களை கேட்பதனால மற்றவர்கள் சந்தோஷப்படுவார்கள் என்றிருந்தால் அப்பொழுது பாடலாம். மற்றபடி எல்லாரும் இருதயத்திலே கர்த்தரை மகிழ்ச்சியுடன் பாடி ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொன்னார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்னு, சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். ஆம், இருதயத்திலே கர்த்தரை பாட யாருடைய அனுமதியும் தேவையில்லை. இருதயத்திலே அவரை பாடி ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். சங்கீதம் முப்பத்தி நாலு ஒண்ணு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஆம், ஆனந்த சத்தத்தோடு அவர் சமூகத்துக்கு முன்பாக வந்து கர்த்தரை பாடி அவரை ஆராதிக்கும் கூட்டத்தோடு நாம் இணைந்திருப்போம். நாம் தனித்திருக்கும் போதெல்லாம் இருதயத்திலே கர்த்தரை பாடி அவருக்கு ஆராதனை செய்வோம். அவருடைய மகத்துவத்தை நினைத்து அவரை துதிப்போம். அதுதான் கர்த்தருடைய சமூகத்திலே அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று.
அப்படி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியினால் நிறைந்தும் ஸ்தோத்தரித்தும் நாம் இருதயத்திலே கர்த்தரை பாடும்போது நம் வாழ்க்கையை கர்த்தர் பிரகாசிக்க செய்வார். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.